பார்த்தீங்கன்னா புது அரசியல் என்ன கித்திரி பாலிடிக்ஸ் இந்த வடிவேலை சொல்கிற மாதிரி தென்னை மரத்தில் ஒரு கொத்து பனை மரத்தில் ஒரு கொத்து இந்த சித்தாந்தத்தில் கொஞ்சம் அந்த சித்தாந்தத்தில் கொஞ்சம் இந்த தலைவர் ஃபோட்டோ இங்கே போடு இந்த தலைவர் ஃபோட்டோ இங்கே போடு மொத்தமாக பத்து தலைவர் ஃபோட்டோ போட்டால் யார் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்கே வந்திருக்கு அவங்களே கூப்பிட்டு கேளுங்க அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க ரச சாதம்னு சொல்லுங்க சாம்பார் சாதம்னு சொல்லுங்க தயிர் சாதம்னு சொல்லுங்க மூன்றுக்கு வாங்க மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது ஆயிரம் பொருள் நூறு ரூபாய் நூறு ரூபாய் பொருள் ஐந்து ரூபாய் ஆமாங்க உங்கள் கிங் டிவி இரநூறு கோடி பார்வையாளர்களை கலந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது பிளிப்கார்ட் மிந்த்ராவில்

இதெல்லாம் ஒரு விதமான அரசியல் ஆனா இது போன்ற ஒரு மேடைகளில் அறிவுபூர்வமான மக்கள் அமர்ந்து அரசியல் கட்சியை சாராதவர்கள் நிறைய பேர் இருக்கும் பொழுது கருத்துக்கள் தான் அரசியல் கட்சியினுடைய மேனிபெஸ்டோவாக சில காலத்துல மாற ஆரம்பிக்கும் அதற்குத்தான் நான் வரும்போது சுதர்சன் அவர்களை நடுவில் உட்கார வச்சாங்க ஏன்னா அவரே உட்கார வைக்கல சுதர்சன் என்கின்ற மனிதர் உட்கார வைக்கல வாய்ஸ் ஆஃப் கோவை நடத்தக்கூடிய இந்த விழாவில் உங்கள் பிம்பமாக இருக்கக்கூடிய ஒருவரை இந்த உட்கார வைக்கணும் காரணம் இது முக்கியமான ஒரு நிகழ்வு அரசியல் தாண்டி சாதாரணமாக வாழக்கூடிய எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நினைக்கக்கூடிய உங்களை போன்ற சோ கால்டு மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போடுவாங்க சோ கால்டு மிடில் மிடில் கிளாஸ் கிளாஸ் அப்படின்னு மக்களை பொறுத்தவரை பெருசா யோசிக்க மாட்டாங்க குடும்பத்தை பத்தி யோசிப்பாங்க அவர்களுக்கு மாத வருமான செலவு பத்தி யோசிப்பாங்க வேற யோசிப்பதற்கு அவர்களுக்கு நேரமே இருக்காது வேலை செய்யக்கூடியவர்கள் மிடில் கிளாஸ் என்பதற்காக சோ கல்டு மிடில் கிளாஸ் அப்படின்னு என்னைக்கு இந்த மிடில் கிளாஸ் மக்கள் அதை நாம் உடைக்க போகின்றோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தாங்க அரசியல் மார் நாம நினைக்கணும் என்னை நடக்கக்கூடிய அரசியல் எப்படி இருக்கு நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் எப்படி போடுறாங்க தமிழ்நாட்டில் மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் திமுக அரசு எப்படி போடுறாங்க அந்த பட்ஜெட்ல எந்தெந்த பணம் எங்க போகுது தமிழ்நாட்டில் உள்கட்டமைப்பு இருக்கா அதே நேரத்துல வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ் மகளிருக்கு பெண்களுக்கு குழந்தைகளுக்கு தேவையானது நடக்குதா அதே நேரத்தில் ஆரம்ப கல்வி சிறப்பாக இருக்கா அதே நேரத்துல சுத்தமான சுகாதாரம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மருத்துவ வசதி நமக்கு கிடைக்குதா இதெல்லாம் நாம் பேசக்கூடிய கேள்விகளா இருக்கும் ஆனா அன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே கிடையாது இந்த மூன்று மாத காலம் நான் வெளி வெளியே படிக்க சென்றிருந்த பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆக்டர் பாலிட்டிக்ஸ் வந்துட்டாரு ஒரு ஃபெயில் ஆக்டர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார் நண்பர்கள் நண்பர்கள் முதல் கேள்வியும் சினிமாவை சுத்தி தான் இருக்கு முதல் கேள்வி சென்னை விமான நிலையத்துல முதல் கேள்வி கோயம்புத்தூர் விமான நிலையத்துல நம்முடைய அன்பு பத்திரிகை நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி இவங்க அரசியல் எப்படி பாக்குறீங்க அவங்க எலிவேஷன் எப்படி பாக்குறீங்க ஆனா எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும் காமன் மேனுக்கு அதனால ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது காமன் மேனுக்கு ஒரு ரூபாய் பிரயோஜனம் இருக்கா காமன் மேனுக்கு ரெவல்யூஷனரியா ஒரு அரசியல் கொண்டு வந்திருக்காங்களா இல்லை நான் யாரையும் குற்ற சுமத்தலை நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வரணும் ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் பெரும் அன்பை பெற்றிருக்கக்கூடிய நடிகர் நிறைய பேருடைய படத்தை ரசிச்சு ஆனா அரசியல் பரிமாணம் வேறு அரசியல் என்பது முழுமையான ஒரு வேறு களம் ஆனா வருட்டும் களமாடுட்டும் பார்ப்போம் அதே நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எலிவேஷன் என்ன சொல்றேன் பல இடத்துல கிரிட்டிசைஸ் பண்ணல எலிவேஷன் என்ன சொல்றேன்னா இது ஒரு விதமான அரசியலை முன்னெடுக்கிறேன் அது மக்கள் பார்க்கிறாங்க ஏன்னா அவங்க கட்சி யாரை கொண்டு வர வேணும் வரதோ அவங்களுக்கு உரிமை இருக்கு ஏன்னா இந்த மேடையில் முழுமையாக அரசியல் பேசினா தவறா போயிருக்கு இன்னைக்கு மக்களுக்கு பயன்படக்கூடிய அரசியல் நம்ம பேசலை நம்ம பேசுறது இல்ல ஒரு ஸ்டெர்லைட் மூடுனால காப்பர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு நாடு என்னை காப்பர் இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி எத்தனை தமிழகத்தினுடைய ஊடகத்தில் அது வந்திருக்கு ஒரு நாடு ஸ்டெர்லைட் கம்பெனியை விடுங்க யார் நடத்துறாங்க விடுங்க வி ஆர் நாட் பாதர்ட் இன்னைக்கு ஒரு ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடியதுனால இந்தியா வந்து ஒரு பெரிய மேலை நாடு மீது காப்பற வாங்க வேண்டிய நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை சர்வதேச அரசியல் ஏற்படும் அப்படிங்கறத ஒரு காமன் மேன் சோ கால்டு மிடில் கிளாஸ் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அரசியலே பண்ண முடியாது பண்ண முடியாது இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ரோடு போட்டா எதிர்ப்பு இது போட்டா எதிர்ப்பு அது போட்டா எதிர்ப்பு இப்படி தான் போகுதோ தவிர அது ஆக்கப்பூர்வமான முறையில் மக்கள் முன்னாடி வச்சு இதுல பத்து சரி இருக்கு அஞ்சு தப்பு இருக்கு உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்குற அரசியல் நம்மகிட்ட இல்லைங்க டங்ஸ்டன் மதுரையில எடுத்தா கண்டிப்பாக பத்து பிரச்சனைகள் அது இருக்கு இல்லைன்னு அதை சொல்லவே முல்லைங்க கண்டிப்பா இருக்கு மக்கள் வெளியே போகணும் அந்த இருபது ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள நீங்க டங்ஸ்டன் எழுக்கணும் அது முக்கியமான ஒரு மெட்டீரியல் நமக்கு வேணும் கண்டிப்பா அதுல நல்லதும் இருக்கு ஏன்னா நம்ம யாரு மேல டிபெண்ட் ஆகாம இருக்கும் இதை பக்குவமாக எடுத்து செல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு கிடையாது நல்லது இருக்கு கெட்டது இருக்கு மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க கிராமத்தில் ஒரு கமிட்டி போட்டு முறைப்படி எடுத்து சொல்லுங்க அதன் பிறகு கிராம சபையை கூட்டுங்க அதுல வேலை வாய்ப்பு இத்தனை பேர்த்துக்கு வருது இதுல ஆனாலும் இத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது சுகாதாரம் சுற்றுச்சூழல் பிரச்சனை இந்த மாதிரி கையாள்றாங்க மத்திய அரசு அதிகாரிகள் நீங்க வந்து சொல்லுங்க கிராம சபையில வந்து எங்கிட்ட சொல்லுங்க என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்க எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வரும் அதனால அதை சுற்றி எந்த விதமான தொழிற்சாலைகள் ஒரு சொல்லுங்க இதெல்லாம் கிடையாதுங்க ஒரே வார்த்தை எதிர்ப்பு அல்லது ஒரே வார்த்தை ஆதரவு இந்த அரசியல் என்பது எப்ப மாறும் என்றால் மிடில் கிளாஸ் சோக்கால் மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் உங்களுடைய குரல் நீங்க உயர்த்தி கேட்கணும் இந்த அரசியல்னால எனக்கு லாபம் என்ன எனக்கு நஷ்டம் அது கேட்காத வரைக்கும் இதே மாதிரி எதிர்க்கெடுத்தாலும் எதிர்ப்பு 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 என்கிற அரசியல் அமைச்சர் அதான் மத்திய அரசு நேற்று ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு போயிட்டான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி நாங்க இந்த டங்ஸ்டனுக்காக டென்டர் கொண்டு வந்தோம் மாநில அரசு கிட்ட கருத்து கேட்டோம் மாநில அரசு கருத்து சொன்னாங்க ஆனா எங்கேயும் மாநில அரசு எதிர்ப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்த இருபது ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு ஒன்று புள்ளி ஏழு ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அது பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் மட்டும்தான் சொன்னாங்க ர் போட்டாச்சு ஒரு நிறுவனம் எடுத்தாச்சு ஹிந்துஸ்தான் ஒரு ஜிங்க் எடுத்தாச்சு நவம்பர்ல பத்து மாதம் கழித்து தமிழக அரசு எதிர்ப்பு சொல்லாம பத்து மாதம் கழித்து இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க தாங்க பிள்ளையை கிள்ளி தொட்டிலை ஆட்டுவதை மட்டும் தான் எதிர்க்கின்றோம் பிரச்சனையா முதல்ல சொல்லுங்க ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு நான் கையெழுத்து போட்டேன் ஆனா தெரியாம போட்டுட்டேன் பத்து வருஷம் கழிச்சு சொல்லாது அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் டெல்லி போய் சண்டை போட்டு அந்த மீத்தேன் திட்டத்தை நிறுத்த வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வந்திருக்காங்க டெண்டர் இஷ்யூ பண்ணது உங்களுக்கு அதனால எந்த அரசியல் கட்சியும் குறை சொல்லாம இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் தான் அதை நாம சயின்டிபிக்கா பேசணும் கண்டிப்பா எதனாலயும் நூறு பர்சன்ட் லாபம் கிடையாது எதனாலயும் நூறு பர்சன்ட் நஷ்டம் கிடையாது எதை எடுத்தாலும் இட்ஸ் அ காம்ப்ரமைஸ் சென்ட்ரல் இருக்கும் தொழிற்சாலை வந்தா பிரச்சனை தான் ஆனா வேலை வாய்ப்பு வரும் சுற்றுச்சூழல் கெடும்

பிளான் இருக்கா கிட்ட இல்ல சும்மா உங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காது நிர்வாகிப்பாங்க புது அரசியல் கித்திரி பாலிடிக்ஸ் இந்த வடிவேலு சொல்ற மாதிரி மரத்துல ஒரு குத்து பனை மரத்தில் இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம் அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம் இந்த தலைவர் போட்டோ இங்க போடு இந்த தலைவர் போட்டோ இங்க போடு மொத்தமா பத்து தலைவர் போட்டோ போட்டா யார் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு அவங்களே கூப்பிட்டு கேளுங்க அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க ரச சாதம்னு சொல்லுங்க சாம்பார் சாதம்னு சொல்லுங்க தயிர் சாதம்னு சொல்லுங்க மூன்றுக்கு வாங்க மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க அந்த அரசியல் உலகத்தில் எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது அதனால் எல்லோரும் வர வேண்டும் அடுத்த ஆண்டு வாய்ஸ் ஆஃப் கோவை இது நடத்தும் பொழுது நிச்சயமாக வேறு வேறு சித்தாந்தம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எல்லோரும் ஒரு மேடையில் விஷன் ஃபார் தமிழ்நாடு விஷன் ஃபார் கோயம்புத்தூர் நீ என்ன கொண்டு வருவீங்க எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லி என்னாச்சுங்க இந்தியாவில் வெட்கிரைண்டர்ல தலை சிறந்த நகரமாக இருந்த கோயம்புத்தூர் இன்னைக்கு வெட் கிரைண்டர் நகரமாக அகமதாபாத் மாறி இருக்கு எத்தனை பேர் இதை புள்ளி விவரத்தை பாக்குறீங்கன்னு தெரியல அகமதாபாத் மேனுபேக்சர்ஸ் மோர் வெட்கிரைண்டர்ஸ் தன் கோயம்புத்தூர் கேள்வி கேளுங்க அரசியல்வாதி கிட்ட பவர்ல இருக்கிறவங்க பவர்ல இல்லாதவங்க பவருக்கு வரணும்னு நினைக்கிறவங்ககிட்ட கேளுங்க எங்க கோட்டை விட்டோம் ஜி ஹாலிடேஸ் பிரான் யூ நோ யூ ஆர் ஸ்பெஷல் வித் ஜி டிஸ் கவலையின்றி சுவாசியுங்கள் உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள் தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்